அனைத்தையும் அரவக்குறிச்சி தொகுதி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திட கடந்த ஐந்து ஆண்டுகளாக பூட்டியிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை திறந்து மக்களிடத்திலே மனுக்களை பெற்று அம்மா கவனத்திற்கு எடுத்து சென்று கொண்டு வந்து சேர்த்து நிறைவேற்றிட இன்னும் பல்வேறு சாதனை திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி கே பி அன்பழகன் அவர்களையும், கரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்பு போக்குவரத்துறை அமைச்சர் திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களையும் கழக
தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியோடு அரவக்குறிச்சி தொகுதியில் புரட்சித் தலைவி அம்மாவுடைய வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தில வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள வெற்றி வேட்பாளர்.
அரவக்குறிச்சி சட்டமன்ற இடைத்தேர்தலில் என் அருமை சகோதரர் மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் ஆசி பெற்ற அன்பு வேட்பாளர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இங்கு என்னுடன் இன்று காலை துவங்குகின்ற இந்த பிரச்சார பயணத்தில் கலந்து கொண்டு இந்த பிரச்சார பயணத்தை துவக்கி வைத்திருக்கின்ற போக்குவரத்து அமைச்சர் அவர்களுக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஈசரத்தபால் வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, நண்பர்களே, வியாபார குடிமக்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகளே, எங்கே என்னுடன் பயணித்துக் கொண்டிருக்கிற சமத்துவ மக்கள் கட்சியின் மாவட்ட செயலர் அன்பு சகோதரர் பாக்யராஜ் அவர்களே, இளைஞரணி செயலர் ஆனந்தராஜ் அவர்களே, மாணவர் செயலர் அப்பாஸ் அவர்களே, அரவக்குறிச்சி ஒன்றிய செயலர் கதிர்வேல் அவர்களே, துணைச் செயலர் ரகு அவர்களே, தோகமலை ஒன்றிய செயலர் மகாமணி அவர்களே மற்றும் சமத்துவ சொந்தங்களே, பத்திரிகை சகோதரர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மகளிர் அணி சேர்ந்த தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் செல்போன் பிரியர்களுக்கும் என் வணக்கத்தை சொல்லி என் உரையை ஆரம்பிக்கின்றேன். உங்களுக்கு உங்கள் வேட்பாளர் புதியவர் அல்ல. உங்களுக்காக பணிபுரிந்து தமிழக அரசு அமைச்சரவையிலே பதவி பதவியேற்று பல சீரிய திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் பார்வைக்கு எடுத்துச் சென்று நிறைவேற்றிய ஒரு நிறைவேற்றுகின்ற ஒரு வேட்பாளரைத்தான் மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அவர்கள் உங்களிடம் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். ஆக இங்கு எதிர்த்திருப்பதை பற்றி நான் அதிகம் பேச விரும்பவில்லை. காரணம், இங்கு பேசி சென்றிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் கூட எதிர்த்திருப்பவர்தான் பேச தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார். அவர் தேவையில்லை என்று சொல்லும் போது அதுக்கு அர்த்தம் என்னவென்றால், பயன்பட்டு உழைக்கின்ற சிறப்பாக செயல்படுவதை பற்றி அவர் பேச வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். யார் அவர்? செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேசியிருக்கிறார். அவர் அங்கு இருக்கின்ற அந்த தோழர் ஒருவர், எதிர்கட்சி நின்று கொண்டிருப்பவர், என்றாவது மக்களை சந்தித்திருக்கிறாரா? என்னுடன் நான் சட்டமன்றத்தில் இருக்கும் போது ஐந்தாண்டு காலம் நான் இன்னைக்கு காலையில வண்டியில வரும்போது கேட்டேன், இவரை பார்த்திருக்கேன், ஆனா வந்து என்னைக்காச்சும் பேசியிருக்காரான்னு கேட்டேன். ஒரு முறையாவது உங்களுக்காக அரவக்குறிச்சி வாழ் மக்களுக்காக சட்டமன்றத்திலே கேள்விகள் எழுப்பியிருக்கிறாரா?
என்று அவரை நான் கேட்க விரும்புகிறேன். ஆக அவர் வந்து அலுவலகத்தையே திறந்தது கிடையாது, பாராளுமன்றத்தில் வேறு உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள், அங்கும் ஒரே ஒரு வார்த்தை இருந்து பேசியிருக்கிறார். ஆக மக்களின் தேவைகளை புரிந்து சேவை செய்கின்ற உழைக்கின்ற ஒருவர் தான் உங்களின் சட்டமன்ற உறுப்பினராக செல்ல வேண்டும். அதற்கு மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர்கள் சுட்டிக்காட்டுகின்ற நல்ல வேட்பாளர் உங்கள் வேட்பாளர், உங்களுக்காக உழைக்கின்ற வேட்பாளர் அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர்கள் மருத்துவமனையில் நலமடைந்து வருகிறார்கள். விரைவில் உங்களெல்லாம் சந்திக்க வருவார்கள். அவர்கள் நீங்கள் பரிசு தர வேண்டும் என்று நினைத்தால் செந்தில் பாலாஜி அவர்களை எதிர்த்திருப்பதை டெபாசிட் இழக்க செய்து சிறப்பான முறையிலே வெற்றி பெற செய்ய வேண்டும். இங்கு நான் காலையிலே செய்தித்தாள்களை படிக்கும் போது கலர் சட்டை அணிந்திருக்கிற ஸ்டாலின் அவர்கள் பேசி சென்றிருக்கிறார்கள். அவர் பேசி சென்ற கருத்துக்களை பார்க்கும் போது இங்கே மீத்தேனை பற்றி, காவிரி படுகையை பற்றி பேசியிருக்கிறார். எதை சொன்னாலும் உண்மைக்கு புறம்பாக பேசுவதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கமாகிவிட்டது. மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு கையெழுத்திட்டது யார் என்று அவருக்கு தெரிய வேண்டும். கேல் மீத்தேனுக்கு கையெழுத்திட்டவர்கள், ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்கள் அவர்கள். மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவரை எதிர்த்து அதை கொண்டு வராமல் தடுக்க வேண்டும் என்று உழைத்தவர் மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் அவர்கள். ஆக மேலாண் காவிரி மேலாண்மை ஆணையத்துக்காக போராடி இன்று வரை உச்ச நீதிமன்றத்திலே மேலாண்மை ஆணையத்தை அமைக்க வேண்டும் மத்திய அரசு கட்டளை பிறப்பிக்கும் அளவிற்கு தமிழக விவசாயிகளுக்காக, காவிரி பகுதியில் வாழ்கின்ற விவசாயிக்காக முக்கியமாக போராடி மேலாண்மை ஆணையத்தை வேளாண் உருவாக்குவதற்கு வித்திட்டவர் மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்றும் போராடி கொண்டிருக்கிறார்கள் கடிதம் மூலமாகவும். இங்கு அவர் சொல்கிறார், எதை கேட்டாலும் சற்று வித்தியாசமாக பேசிக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அவரை பத்தி நான் பேச மாட்டேன். எதற்காக இருந்தாலும் சில கருத்துக்களை தவறாக பதிவு செய்யும் போது சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அது மக்களிடம் தெளிவுபடுத்துகின்ற ஒரு நிலையை நாம் எடுக்க வேண்டும். அவர் சொல்லியிருக்கார், எதை எடுத்தாலும் எதிர்கட்சி கூட்டங்களை கூட்ட வேண்டும் என்று சொல்கிறார். எதற்காக? ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அவர்கள் தீர்மானம் மூலமாக சட்டமன்றத்திலும், பிரதமர் அவர்கள் கடிதம் மூலமாகவும், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் காவிரி மேலாண்மை அமைப்பதற்கு அனைத்து செயல்களும் செயல்பட்ட ஒரே முதல்வர் மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆக இவர் ஒரு போராட்டம் நடத்துமா எதிர்கட்சி எல்லாம் கூப்பிடுறாராம். எதற்கு? உங்களுக்கு விளம்பரம் தேடிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. மக்களுக்காக மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் இயற்கையை உழைத்து அதை கொண்டு வந்தவர் அவர்கள். ஆக சொல்லிக்கிட்டே போகலாம், ஈசத்தான மக்கள் வெயிலே வாடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்த வாக்குறுதிகள் மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர்கள் நூத்தி எழுபத்தி ஆறு வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். அனைத்தையும் நிறைவேற்றிய ஒரு முதல்வர் இந்தியாவில் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவி என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து திட்டம், நலத்திட்டமாக இருக்கட்டும், வளர்ச்சி திட்டமாக இருக்கட்டும், அனைத்தையும் செய்தவர் மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அவர்கள். கரூருக்கு மட்டும் நானூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கி மேம்படுத்துவதற்காக, அடித்த அடி அடிப்படை வசதிக்காக நானூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் அவர் ஒதுக்கி செயல்பட்டிருப்பவர் மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இங்க ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் மட்டும்தான் தொக்கு இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை நிச்சயமாக மாண்பு மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சி தலைவர் அவர்கள் நீங்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யும் போது அதற்கான அதற்கான ஏற்பாடுகளை மாண்புமிகு செந்தில் பாலாஜி செய்வார் என்பதை உங்களுக்கு நான் உறுதியளித்து, தமிழகத்தில் நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு இன்று நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி சிறந்த ஒரு ஆட்சி. அவரை பாருங்க எப்படி கீழ்த்தரமா பேசுறாரு. அவர் சொல்றார், காணொலி மூலமாக ஆட்சி செய்து கொண்டிருந்தார், இன்று காணாமல் செய்து கொண்டிருக்கிறார். உடம்பு சரியாம ஒருத்தன் படுத்திருந்தா பேசுற பேச்சாங்க இது. நல்லபடியாக குணமாகி வர வேண்டும் என்று நீங்களே மருத்துவமனைக்கு செல்கிறீர்கள். ஆனால் பேசும்போது தேர்தலில் வாக்களிப்புக்காக, வாக்கு செய்வதற்காக அவர்களை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளே. நல்ல ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சி சிறப்பாக இந்த நாலரை ஆண்டு காலம் சிறப்பாக நடக்கும். மாண்பு முதலமைச்சர் மீண்டும் வந்து உங்களை சந்திப்பார் என்று உறுதியளித்து, இங்கு அவர்களின் வேட்பாளர் மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், சமத்துவ மக்கள் கட்சியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், உங்களின் மேலான ஆதரவு பெற்ற வேட்பாளர், செயல்படக்கூடிய சிறந்த வேட்பாளர் அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இரட்டை லட்சத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு சிரம் தாழ்த்தி வேண்டி.